ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொடாகாத ஆனா, உன் மூச்சு வாங்கினேனே.
இந்த வேளையில் நான் தற்போது பாடி பாடி வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் இதுகள் மறப்பதற்காக நான் பாடிக்கொண்டு என் வேலை செய்து கொண்டிருந்த போது என்னுடைய பாடல் ஒரு டிக்டாக்கில், அதாவது சும்மா ஒரு டிக்டாக்கில் போட்டுவிடுவோம் என்று போட்டு பிளே ஆகி இப்போது தற்போது அந்த வீடியோ எங்களுடைய டிக்டாக் நண்பர் ஒருவர் இங்கே ஷேர் பண்ணி அப்படின்னு சொல்லி இதில் உருவாகி இப்போ இந்த நிலைமையில் இருக்கின்றது. ஜீ தமிழில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதால ஒரு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு என்னுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் தான் சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் பாடி, கல்யாண ஃபங்க்ஷன் வழியா நான் பாடிட்டு அப்படின்னு சொல்லி வந்தது. வந்த வேளையில இப்படி இவரால் இவரும் நானும் ஒரே இதுல நாங்கள் இத்தனை வருடமாக, 15 வருடமாக சும்மா தொழில அடி நான் பாடுறது. இவர் தான் அடிப்பா, நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இப்போ நல்ல இடத்துக்கு என்ன ரசிகர்கள் நீங்க ஏற்படுத்தி செஞ்சாந்துச்சீங்க. அதால எல்லாருக்கும் எனது நன்றி.